கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். முதலாவது, நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு என்று சொல்லி நம்ம நேற்று தினத்தில் தியானித்தோம். அந்த சம்பூர்ணம் என்றால் என்ன? தேவன் சம்பூர்ணத்தை எவ்வளவாய் வைத்திருக்கிறார், நமக்காக தேவன் வைத்திருக்கிற சம்பூர்ணம் என்ன, நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருந்தால் நாம் அதை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லியும் நேற்று நம்ம தியானித்தோம். அவருடைய சம்பூர்ணம் நீளம், ஆழம், அகலம், உயரம் அத்தனையாய் தேவன் சம்பூர்ணத்தை வைத்திருக்கிறார், நமக்காக வைத்திருக்கிறார் என்று சொல்லி நம்ம தியானித்தோம். இரண்டாவது ஆசீர்வாதமாக திருப்தி அடைந்து என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இந்த திருப்தியை குறித்து நம்ம பார்த்தோமானால், திருப்தி என்றால் என்ன என்று சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்முடைய மனம் இருக்குல்ல, நம்முடைய மனது ஓகே, இது பரவாயில்ல, நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது ஒரு காரியத்தை நம்ம நினைக்கும் போது, நம்முடைய இதயத்துக்கு அது சரி என்று படும்போது அதில் நாம் திருப்தி அடைகிறோம். ஆனால் வேதம் சில காரியங்களை சொல்கிறது பாருங்க. காண்கிறதுனாலே கண் திருப்தி அடைவதில்லை, ஐஸ்வர்யத்தினாலே ஒருவனும் திருப்தி அடைவதில்லை, பணப்பிரியன் பணத்தினாலே திருப்தி அடைவதில்லை, மனுஷன் தன் பிரயாசத்தினாலே திருப்தி அடைவதில்லை. வாழ்க்கையில நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம், எப்படியாயிலும் திருப்தி அடைஞ்சிடலாம், நம்ம மனசு நினச்சது போல நடந்துட்டுனா அது திருப்தி அப்படின்னு. ஆனால் வேதம் சொல்கிறது, ஒன்றினாலும் ஒருவனும் திருப்தி அடைவதில்லை என்று சொல்லி வேதம் சொல்கிறது. தேவனுடைய ஆசீர்வாதத்தினாலும் தேவனுடைய நன்மையினாலும் தான் நாம் திருப்தி அடைய முடியும். அப்போ இந்த நாட்களில் இந்த திருப்தி எப்படி நாம் அடைய முடியும் என்று சொன்னால், அதற்கு வேதம் என்ன சொல்கிறது? நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் என்ன சொல்கிறது? அவனவன் தன் வாயின் பலனினால் திருப்தி அடைவான், அவனவன் தன் வாயின் பலனினால் திருப்தி அடைவான் என்று சொல்லி வேதம் சொல்கிறதை பார்க்கிறோம். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில நாம் எப்படி திருப்தி அடைய முடியும்? நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கை எப்போதும் திருப்தி உள்ளதாய், சமாதானம், சந்தோஷம் உள்ளதாய் காணப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாயை விரிவாய் திறக்க வேண்டும். நம்முடைய வாயினால தான் நம்ம திருப்தி அடைய போகிறோம். சம்பாத்தியத்தினாலேயோ, பார்க்கிறதுனாலேயோ, நம்முடைய ஐஸ்வர்யத்தினாலேயோ மனுஷனுடைய வாழ்க்கை திருப்தி அடைவதில்லை. அவனவன் தன் வாயினாலே திருப்தி அடைவான். அந்த வாய் பார்த்தீங்கன்னா தேவனுடைய நிறைவான வாக்குத்தத்தங்களை, நிறைவான ஆசீர்வாதங்களை, தேவன் நமக்கு செய்து வைத்திருக்கிற அந்த அற்புதமான காரியங்களை தன் நாவினாலே பேசும்போது அதனாலே அவன் திருப்தி அடைவான் என்று சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். நம்முடைய வாய் எதை பேசுகிறதோ அதுதான் நம்முடைய வாழ்க்கை. வாய்க்கு, நாவுக்கு ஜீவன் இருக்கிறது, ஜீவமும் மரணமும் நம்முடைய நாவில் அதிகாரத்தில் இருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்கிறபடி, நம்முடைய வாய் பேசுகிற வார்த்தையினாலே மாத்திரம்தான் நம்முடைய வாழ்க்கை திருப்தி உள்ளதாய் காணப்படும் என்று சொல்லி வேதம் சொல். அதனால் தெய்வ பிள்ளைகளாகிய நாம் ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம். ஆனாலும் பிற அடுத்த நேரங்களில் நம்முடைய வாய் தேவையில்லாததை பேசிவிடுகிறது, அவநம்பிக்கையில்லா காரியங்களை பேசிவிடுகிறது, வேதனையான நம்முடைய வாழ்க்கையில் வருகிற வேதனைகளை நம்ம பேசிவிடுகிறோம். அப்படிப்பட்ட காரியங்களில் நம்ம நடப்போமானால் நம்முடைய வாழ்க்கை திருப்தி அடைவதில்லை. நாம் எதை பேச வேண்டும்? நம்முடைய வாய் நன்மைகளை பேச வேண்டும். அவர் நம்முடைய தேவனாயிருக்கிறார், அவர் நம்முடைய தகப்பனாயிருக்கிறார். எவ்வளோ வாக்குத்தத்தங்கள் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் பாருங்க. அந்த வாக்குத்தத்தங்களை நம்ம பேசும்போது, நான் முதிர் வயதிலும் புஷ்டியும் பசுமையுமாயிருப்பேன் என்று சொல்கிற அந்த நன்மையான வார்த்தைகளை பேச வேண்டும். நான் வாய்க்கால்கள் ஓரத்தில் நடப்பட்டு தன் காலத்தில் கனியை தந்து இலையுதராத மரத்தை போல் இருப்பேன் என்று சொல்லி நம்ம பேசணும். இல்லைதான், வாழ்க்கையில ஒன்றுமே இல்லைதான், ஆனால் நம்முடைய வாயிலே வார்த்தை இருக்கிறது. சூழ்நிலைகள் நம்மளை எவ்வளவாய் சுற்றி கொண்டிருந்தாலும் தேவன் சொல்கிறார், உன் வாயின் நன்மையினாலே திருப்தி அடைவாய். அவ வாழ்க்கையில நம்ம திருப்தி அடையணும். நம்முடைய மனது ஓகே, நம்ம செலக்ட் நம்முடைய பிள்ளையுடைய திருமணத்தை நம்ம இப்படி நடத்தணும்னு நினச்சோம், அதன்படி நடந்துட்டு. நம்ம பிள்ளையுடைய வாழ்க்கை இப்படி அமையணும்னு நினச்சோம், அதன்படி அமைஞ்சிட்டு அப்படின்னு சொல்கிற அந்த திருப்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாயை நன்மையால் நிரப்ப வேண்டும். வாய் எப்போதும் நன்மையை பேச வேண்டும். புலம்பலையோ, நம் வேதனைகளையோ, நம்முடைய வாழ்க்கையில் வருகிற தோல்விகளையோ, சஞ்சலங்களையோ, இழப்புகளையோ நாம் பேசி கொண்டிராதபடிக்கு நம்முடைய வாய் நன்மையானவைகளை பேச வேண்டும். பாருங்க, அப்படி நம்ம பேசும்போது சங்கீதக்காரன் முப்பத்தி ஏழு பத்தொன்பதுல என்ன சொல்றாருன்னா, உத்தமர் பஞ்ச காலத்திலும் திருப்தி அடைவார்கள். நம்ம உத்தமர்கள், பரிசுத்தவான்கள், தேவனுடைய பிள்ளைகள் நன்மையானவைகளை நம்ம பேசும்போது பஞ்சகாலம் வந்தாலும் எந்த காலத்திலும் நம்ம திருப்தி உள்ளவர்களாய் வாழ்வோம் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அப்படிப்பட்ட நன்மையான வார்த்தைகளை நாம் பேசும்போது, அப்படிப்பட்ட நல்ல வார்த்தைகளை பேசும்போது பார்த்தீங்கன்னா, அப் உச்சிதமான கோதுமையினாலும் கண்மலை தேனினாலும் அவர் நம்மளை திருப்தியாக்குவார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். தெய்வ பிள்ளைகள் செய்ய வேண்டிய காரியம் வேற ஒன்றும் இல்லை பாருங்க. நம்ம தெய்வத்தை தெய்வமாய் கொண்டிருக்கிறோம், நம்முடைய கர்த்தராகிய yesu கிறிஸ்துவை தெய்வமாய் கொண்டிருக்கிறோம், நம்முடைய கர்த்தராகிய yesu கிறிஸ்துவை தகப்பனாய் கொண்டிருக்கிறோம், அவரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவருடைய உறவிலே இருக்கிறோம். ஆனாலும் வாழ்க்கையில திருப்தி இல்லை, நம்முடைய இதயம் ஏங்குகிற காரியங்கள் நமக்கு நடக்கவில்லை என்று சொன்னால் நாம் செய்ய தவறி போன காரணம் என்ன? நம்முடைய வாய் நன்மையானதை பேசவில்லை. அவனவன் தன் வாயின் பலனினால் திருப்தி அடைவான். நன்மையானவைகளை அவன் பேசும்போது பார்த்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கை திருப்தி உள்ளதாய் காணப்படும் என்று சொல்லி நம்ம அழகாக பார்க்கிறோம். அவருடைய அவருடைய கிருபை நம்ம அவருடைய கிருபை நம்மளை திருப்தியாக்குமா? அவருடைய கிருபை நமக்குள் எப்படி வரும்? தேவனை விசுவாசிக்கும் போது, அவருடைய வார்த்தையை நம்பும் போது, அந்த தகப்பனே அவரோட அவரோடு நோக்கி அவர் நம்முடைய வாழ்க்கை நிலைமைகளை அவரிடத்தில் வாய்திருந்து சொல்லும் போது, நம்முடைய பலவீனங்கள் நம்முடைய இல்லாமைகளை தேவ சமூகத்தில் நம்ம சொல்லும் போது தேவனுடைய அளவில்லாத கிருபை நம்மளை நிரப்பி நம்முடைய வாழ்க்கையை சந்தோஷப்படுத்தும் பாருங்க. அதனால் தேவ பிள்ளைகளாகிய நாம் இந்த நாட்களிலே இந்த யோவேல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தில் சொன்ன வார்த்தையின்படியாய் நாம் எப்படி திருப்தி அடைய போகிறோம், வாழ்க்கையிலே நாம் எப்படி திருப்தி அடைந்த வாழ்க்கை வாழப்போகிறோம் என்று சொன்னால் தன் வாயின் பலனினால் தான் நாம் திருப்தி அடைய போகிறோம். இல்லாமல் நம்ம ஏற்கனவே பார்த்தது போல எவ்வளவு சம்பாதித்து எவ்வளவு சேர்த்தாலும் நம்முடைய வாழ்க்கையிலே திருப்தி என்பது கிடைக்கப் போவதில்லை. தேவன் நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற காரியங்களை நன்மையானவைகளை நாம் பேசும்போது பேச பேசத்தான் நம்முடைய வாழ்க்கை திருப்தியாகும் பாருங்க. கர்த்தராகிய yesu கிறிஸ்து அவருடைய காரியம் காலங்களிலே புதிய ஏற்பாட்டில் கூட ஜனங்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள் என்று சொல்லி இரண்டாயிரத்து ஐந்து மீனை குறித்து மீனை குறித்து பேசும்போது அங்கே வந்து ஜனங்கள் திருப்தி அடைந்தார்கள் பார்க்கிறோம். அப்படி அதே அதிசயங்களை அவர் செய்கிறார். அவருடைய காலங்களிலே தேவன் ஜனங்களை திருப்தி அடையும்படியாக அந்த காரியங்களை அவர் செய்தார் பாருங்க. ஆனால் இன்று நமக்கு தேவன் சொல்கிற காரியம், அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டு கடந்து போயிருக்கிறார். நீ எப்படி உன்னுடைய வாழ்க்கையில திருப்தி அடைய போகிறாய்? எப்படி உன்னுடைய வாழ்க்கையை நீ செழிப்பாக்க போகிறாய்? எப்படி உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாய் மாற்றப் போகிறாய்? உன்னுடைய வாயை நீ நன்மையினால் நிரப்பு. உன்னுடைய வாயினாலே நன்மையை பேசு. உன்னுடைய வாயினாலே வாக்குத்தத்தங்களை பேசு. உன்னுடைய வாயினாலே விசுவாசம் உள்ள வார்த்தைகளை அறிக்கை பண்ணு. நீங்கள் சொல்லலாம், இந்த வா யோவேல் ரெண்டு இருபத்தாறு கூட ஒவ்வொரு நாள் நீங்கள் சொல்லலாம், நான் சம்பூர்ணமாய் சாப்பிடுவேன், நான் திருப்தி அடைவேன், என்னை அதிசயமாய் நடத்தி வந்த தேவனை நான் துதிப்பேன், அவர் நல்லவர், நீதிமான் பனையைப் போல செழித்து வளர்வான் என்று சொல்கிற வாக்கு தத்தங்களை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். வாழ்க்கையில வருகிற கஷ்டம் வரும்போது கஷ்டம் வந்துட்டு அப்படின்னு சொல்லாதபடிக்கு கர்த்தராகிய yesu கிறிஸ்து எனக்காக அநேக நன்மைகளை செய்து வைத்திருக்கிறார், அதற்கு என்னை சுதந்திரவாளியாய் ஆக்கியிருக்கிறார் அன்று சொல்கிற அந்த வார்த்தைகள் நம்ம பேசும்போது பார்த்திங்கன்னா அந்த வார்த்தை நம்மளை அப்படியாய் மாற்றும், நம்முடைய வாழ்க்கை அப்படியாய் மாறும், நம்முடைய வாழ்க்கை அப்படியாய் திருப்தி அடையும். அதனால் இப்படிப்பட்ட ரொம்ப ஒரு சிம்பிளான காரியம்தான் நம்முடைய வாழ்க்கை திருப்தி அடைவதற்கு. மற்ற ஜனங்களைப் போல நாக்கை குத்தி கல்லை குத்தி தெய்வத்துக்கு பலி கொடுத்து காணிக்கை கொடுத்து நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம சரீரத்தை ஒடுக்கி அப்படியெல்லாம் செய்ய வேண்டிய கா அவசியம் ஒன்றுமில்லை. அப்படி தேவன் நமக்கு சொல்லவே இல்லை. பாருங்க, அவர் சொல்கிறார், உன்னுடைய வாயை விரிவாய்த்திற, எப்போதும் நன்மையானவைகளை பேசு, எப்போதும் தேவன் உனக்கு செய்து வைத்து போன சகல காரியங்களையும் பேசு. அப்படி பேசும்போது என்னுடைய வாழ்க்கை திருப்தி அடையும், நீ சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழலாம் என்று சொல்லி தேவ வேதவசனம் சொல்லுகிறது. ஆதலால் தெய்வ பிள்ளைகளாகிய நாம் இந்த நாளிலே கற்றுக்கொண்டிருக்கிறோம், ஒரு மனிதன் வாழ்க்கையிலே திருப்தி அடைய வேண்டும் என்று சொன்னால், இதயத்தின் ஏக்கங்கள் அவனுடைய வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டும் என்று சொன்னால், தன் வாயினாலே அவன் நன்மைகளை பேசும் போதுதான், அவன் வா நாவை நன்மையினால் நிரப்பும் போதுதான் அவனுடைய வாழ்க்கை திருப்தி அடையும் என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. அதெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு நல் வார்த்தைகளை நம்ம நாவிலே வைத்து நாம் திருப்தி அடைவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை தினத்திலே நம்மளை அதிசயமாய் நடத்தி வந்த தேவனை குறித்து நாம் பார்க்க போகிறோம். எப்படியா இந்த வசனத்தை தியானிப்போம். கர்த்தர் உங்களோட கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமேன்.